Hi friends, good evening to all. இந்த வீடியோ பதிவில் very very happy news and update பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, PGTRB exam 2025 அந்த எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் அப்படிங்கிறது வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இந்த PGTRB எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து எவ்ரிடே கேட்டுகிட்டே இருந்தீங்க. நம்ம எஸ்டர்டே கூட ஆல்ரெடி நம்ம எல்லா வீடியோஸுமே சொல்கிறது என்ன அப்படின்னா, PGTRB exam பொறுத்த வரைக்கும் அவங்க சொன்ன டேட்டில் 100% வந்து கண்டக்ட் பண்ண தான் போகிறாங்க. டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான not possible. அவங்க நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண டேட்லேருந்து அவங்க 90 டேஸ்க்கு மேலேயே டூரேஷன் கொடுத்துட்டோம். அதனால் நாங்கள் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இல்லை, சொன்ன டேட்டில் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு நம்ம எஸ்டர்டே கூட ஒரு வீடியோ வந்து ஸோ நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதில் நம்ம சொல்லியிருந்தது என்ன அப்படின்னா, ஹால் டிக்கெட் பொறுத்த வரைக்கும் நமக்கு பூஜா ஹாலிடேஸ்க்கு முன்னாலே நமக்கு வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு நம்ம எஸ்டர்டே வீடியோவில் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி டுடே பார்த்தீங்க அப்படின்னா PGTRB எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் வந்து ஸோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஒரு குட் அண்ட் ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி என்ன அப்படின்னா இந்த PGTRB exam இதுதான் உங்களோட லைஃப்பில் ஒரு ஃபைனல் சான்ஸாக எடுத்து நீங்கள் பண்ணுங்கள். எந்த வித ஒரியும் பண்ணிக்க வேண்டாம். ஸோ அதனால் ஹால் டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் 12 வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. டுடேலேருந்து ஹால் டிக்கெட் வந்து நீங்கள் வந்து ஸோ டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். ஸோ லாஸ்ட்டு டைமை வந்து நீங்கள் வந்து எந்த வித பதட்டமும் இல்லாமல் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் ஒரு 1 வீக் ஒரு 10 டேஸ் பிஃபோர் இல்லைனா 1 வீக் பிஃபோராகவே அவங்க வந்து ஹால் டிக்கெட் வந்து ஸோ ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி நம்ம எஸ்டர்டே சொன்ன மாதிரியே பூஜா ஹாலிடேஸ்க்கு முன்னாலே ஹால் டிக்கெட் அப்படிங்க வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாருக்குமே ஆல் the best. என்ன அப்படின்னா இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஃபைனல் சான்ஸ். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா நிறைய வேக்கன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. ஏன்னா எக்ஸாம்ஸே இப்போ வரைக்கும் கண்டக்ட் பண்ணவே இல்லை. இதுதான் இந்த எக்ஸாம் வந்து ஃபைனல் சான்ஸாக எடுத்து நீங்கள் பண்ணும்போது தான் ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ண முடியும். தென் என்ன அப்படின்னா புது டாப்பிக்காக எதுவுமே நீங்கள் வந்து படிக்க வேண்டாம். ஆல்ரெடி படித்ததை மட்டும் நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் ரிவைஸ் பண்ணுங்கள். தென் என்ன அப்படின்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா உங்களோட ஹெல்த் கண்டிஷன் தான் வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. ஸோ எந்த அளவுக்கு உங்களோட ஹெல்த் கண்டிஷனை வந்து நீங்கள் வந்து சேஃபாக வச்சுக்கிறீங்களோ அதுதான் இவ்வளோ நாள் படித்ததை வந்து ஸோ எக்ஸாம் காலில் வந்து உங்களால் வந்து ஸோ கொஷினை வந்து அனலைஸ் பண்ணி மார்க் அப்படிங்க வந்து ஸ்கோர் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பார்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரிப்பரேஷனில் எஃபர்ட் கொடுக்குறீங்களோ அதே அந்த அளவுக்கு உங்களோட ஹெல்த் கண்டிஷனுக்கும் எஃபர்ட் கொடுத்து மேக்ஸிமம் நல்லா தூங்குங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு 5 or 6 hours வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக தூங்கினா மட்டும்தான் உங்களால் வந்து மார்க் அப்படிங்க வந்து ஸ்கோர் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பார்ட்டாக இருக்கும். உங்களோட ஹெல்த் கண்டிஷனுமே உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். ஓகே, இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியம் ஸோ 10/7/2025 படி 2025ஆம் ஆண்டிற்கான முதுகலை ஆசிரியர், உடற்கல்வி இயக்குநர் நிலை 1 மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை 1 ஆகிய பணியிடங்களுக்கான தேர்வு எதிர்வரும் 12/10/2025 அன்று நடத்தப்பட உள்ளது. ஸோ அவங்க சொன்ன டேட்லேயே எக்ஸாம் அப்படி வந்து ஸோ கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி நம்ம சொல்லிகிட்டே தான் இருந்தோம். ஸோ எந்த ஒரு சுச்சுவேஷனும் ஸ்டடீஸை மட்டும் ஸ்டாப் பண்ணாமல் ஸோ கண்டினியூஸாக படுங்க, கண்டினியூஸாக நீங்கள் வந்து ஸோ படிங்க. டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம். ஸோ அதே மாதிரி டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலை. அவங்க சொன்ன டேட்லேயே அக்டோபர் 12 வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஓகே, விண்ணப்பித்த தேர்வர்களுக்கு நுழைவுச்சீட்டு ஹால் டிக்கெட் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. எனவே தேர்வர்கள் 30/9 முதல் அவர்களது யூசர் ஐடி மற்றும் கடவுச்சொல் பாஸ்வேர்டு ஆகியவற்றை உள்ளீடு செய்து தங்களுக்குரிய நுழைவுச்சீட்டினை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். தேர்வுக்கூட நுழைவுச்சீட்டினை பதிவிறக்கம் செய்வதில் ஏற்படும் கடைசி நேர பதற்றத்தை தவிர்க்கும் பொருட்டு தேர்வுக்கூட நுழைவுச்சீட்டு முன்னதாகவே வெளியிடப்பட்டுள்ளது. எனவே தேர்வர்கள் தேர்விற்கு ஒரு வார காலத்திற்கு முன்னதாகவே தங்களுக்குரிய நுழைவுச்சீட்டினை பதிவிறக்கம் செய்து கொள்ள அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஸோ குட் அண்ட் ஃபைனல் சான்ஸாக எடுத்து நீங்கள் படிங்க. எந்த ஒரு பதட்டமும் வேண்டாம். ஐயோ நம்ம டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்கன்னு நினச்சோம், எக்ஸ்டெண்ட் பண்ணலை, சொன்ன டேட்லேயே எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கலாமா அப்படின்னு எதுவுமே நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். இனிமேல் எதுவுமே ஆக போகிறதில்ல. படித்ததை மட்டும் நீங்கள் வந்து ஃபைனல் ரிவிஷனில் ஃபோக்கஸ் பண்ணி எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சு இந்த இருக்கிற நாட்களை ஒரு ஃபைனல் டேஸை வந்து ஒரு ஃபைனல் ரிவிஷனுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக எஃபர்ட் போடுங்க. 100% உங்களால் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். அதனால் ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, நான் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுவான்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட இருந்துக்கிட்டே இருந்தேன், அதனால் இனி வந்து என்னால் போஸ்டிங் வாங்க முடியுமா முடியாதா, நெக்ஸ்ட் அட்டம்ப்ட் பார்த்துக்கலாம் அப்படின்னு தயவுசெய்து யாருமே ஒரி பண்ணிக்காதீங்க. இன்னும் உங்களுக்கு ஒரு 10 டேஸ் இருக்குது. ஸோ அந்த 10 டேஸில் எவ்வளவோ நீங்கள் படிக்கலாம். படித்ததை மட்டும் நீங்கள் ரிவைஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் ஷார்ட் நோட்ஸு எல்லாமே நீங்கள் ஓவரால் எஸ்டர்டே கூட சொல்லியிருந்தோம், ஒரு 10 டேஸ் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு யூனிட், மேட்சரில் ஒரு யூனிட், சைக்காலஜியில் ஒரு யூனிட், தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் ஒரு யூனிட். ஸோ கண்டிப்பாக உங்களால் வந்து முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோட இந்த இருக்கிற நாட்களை ஃபைனல் விஷயம் ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். எல்லாருமே இந்த 2025ல் ஸோ போஸ்டிங் வாங்கணும். அதுக்கு VIYAS ACADEMY சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். Okay friends, thank you.